வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம. சித்தர் தமிழ் சேனல் உள்ள அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்திலிருந்து தங்கராஜ் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு ஆத்தி மரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இதுதான் ஆத்தி மரம். ஆத்தி மரம் அநேக நோய்களுக்கு தீர்க்கும் அற்புத நிறைந்த மூலிகையில் இதுவும் ஒன்று. குழந்தைங்களுக்கு பிணிகள் அண்டாமல் பாதுகாக்க ஆத்தி மரத்தில் எடுத்த பட்டை நாரும் வெள்ளருக்கன் பட்டை நாரும் இணைந்து கயிறு திரித்து குழந்தைகள் கழுத்தில் கட்ட வழக்கம். இன்றைய அளவிலும் கிராமப்புறங்களில் நடைமுறையில் உள்ளது. மேலும் பழங்கால வட்ட வடிவத்திலான கூரை மேயப்படும் வீடுகளின் உச்சியில் இம்மரக்கிளையின் குச்சி ஒன்றை வைப்பார்கள். மழை காலங்களில் இடி மின்னல் தாக்காத இருக்க. ஆம், இடி மின்னலை எதிர்க்கும் ஆற்றல் கொண்ட மரம் இது என்பதால் இந்த மரம் வீட்டின் அருகில் வளர்ப்பது மிக மிக நல்லது. இந்த மரத்து இலையின் அமைப்பு மந்தாரை ஒத்து இருப்பதால் இது மந்தாரை என்பது ஆகாது. இந்த புகைப்படத்தில் பார்த்து கொண்டு இருப்பது வெள்ளை மந்தாரை, சிவப்பு மலர் மந்தாரை. இந்த புகைப்படத்தில் பார்ப்பது திருவாச்சி. நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது தான் காட்டு அத்தி மரம், இடித்தாங்கி மரம் என்று அழைக்கப்படும் பல்வேறு மருத்துவத்துக்கு பயன்படுகிறது. உங்களுக்கு அடையாளத்திற்காக பதிவு செய்துள்ளேன். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் சிவாய நம.